ஸோ 2026ஆம் ஆண்டிற்கான ராசி பலன்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் அடுத்ததாக தனுசு ராசிக்கான ராசி பலனை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
2026ஆம் ஆண்டு தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல பலன்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நம்பலாம். ஏன்னா எடுத்த உடனேயே அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல சனி இருந்தாலும் மே மாதத்திற்கு பிறகு அதுக்கு குரு பார்வை கிடைக்கக்கூடிய காரணத்தினால மிகப்பெரிய யோகங்களை 4ஆம் இடம் சார்ந்து கண்டிப்பாக நடக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. பொதுவாக இப்போ குரு பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடியே ராசியை பார்த்தவாகல இருக்கிறாரு. இது ஒரு பெரிய ஒரு நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய ராசியாக இந்த தனுசு ராசிக்காரங்களை நம்ம நம்பலாம். அதே மாதிரி 8ஆம் இடத்துக்கு அந்த குரு போகும்போது வெளிநாடு, வெளியூர், இது மாதிரி டிராவல சொல்லக்கூடிய விஷயங்கள், டிராவல்ஸ் நடத்தக்கூடிய நபர்கள், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய உச்சத்தை அந்த மே மாதத்திற்கு பிறகு கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்ப முடியும். அதே போன்று ஜூன் மாதம் 2ஆம் தேதி நடக்கவிருக்கின்ற இந்த குரு பயிற்சி 4ஆம் அதிபதி குரு அப்படிங்கிறதுனாலையும் ராசி அதிபதி குரு அப்படிங்கிறதுனாலையும் ராசிநாதனே பலம் வாய்ந்த நிலையில் இருக்கக்கூடிய காரணத்தினால மிகப்பெரிய மேன்மையை அடைவாங்க. பொதுவாகவே 4ஆம் அதிபதியை நம்ம வாகனஸ்தானாதிபதினு சொல்லுவோம். வாகனநாதன் வந்திட ஆட்சி உச்சம் ஆகவே கேந்திர கோணம் ஆகினால் கீர்த்திமானாய் தேகமாய் கட்டில் மெத்தை சேத்திரம் நல்ல வீடும் பாகமாய் ஆயுள் தீர்க்கம் வாகனம் பரிசே சுத்தம். புதுசா வண்டி வாகனம் வாங்குறது இது எல்லாமே மே மாசத்துக்கு பிறகு கண்டிப்பா நடக்கும். அதுக்கு முன்னாடி என்னன்னா இந்த 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால அதே மாதிரி அந்த 5 மாதத்திற்கு பிறகு குரு அதை பார்க்க போற காரணத்தினால ஹெவி வெஹிக்கிள்னு சொல்லக்கூடிய இந்த லோடு வண்டின்னு சொல்லுவோம் இல்லையா, ஜேசிபியா இருக்கட்டும் இல்ல கனரக வாகனங்களா இருக்கட்டும், இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏற்கனவே இந்த மாதிரி பெரிய விஷயங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஓனர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல பலன்களை தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அது மாத்திரம் இல்லாம தனுசுலேயே இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு சொல்லக்கூடியது மூலம், பூராடம், உத்திராடம், இந்த மூணுக்கும் அதிபதியாக சொல்லக்கூடிய கிரகங்கள் ஆரம்ப நிலையிலேயே திரிகோண பாவகத்தில் உட்கார்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். அந்த ராசியிலேயே 2 கிரகம், அது இல்லாம 9ஆம் இடத்துல அந்த கேது பகவான் உட்கார்ந்து இருக்கிறது மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். கடவுள் அமைப்புகள் சொல்லக்கூடிய அந்த ஸ்பிரிச்சுவல் ஓரியன்டா இருக்கக்கூடிய பாசிட்டிவ் எல்லாமே இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே போன்று 3ஆம் இடம் நம்ம கேட்கவே தேவையில்லை. வே ஆஃப் பிரசன்டேஷன் சொல்லக்கூடிய இடத்துல ராகு நிற்கிறாரு. நீங்க ஒரு காரியத்தை இப்படி பண்ணணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா அபரிவிதமா அதை விட நல்ல நான் நினைக்கவே இல்லப்பா இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியாக நிச்சயமா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஆனா 4ஆம் இடத்தை அர்த்தாஷ்டம சனி என்னன்னா அஷ்டமச்சனியில பாதி வேலையை செய்வார் அப்படிங்கிறதுனால உடலை கவனமா பார்த்துக்கணும், ஹெல்த்தை கண்டிப்பா நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. 10ஆம் இடத்தையும் சனி பார்க்கறதுனால தொழிலில் மந்தத்தன்மையா இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் நிச்சயமா அது உங்களுக்கு ஃபியூச்சர்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அப்படிங்கிறதையும் நீங்க மறந்துட வேணாம். அதே சமயம் கேது 9ஆம் இடத்துல இருக்காரு இல்லையா, அதாவது ஆன்மீகம் சார்ந்து இருக்கக்கூடியவங்களை நீங்க ஏதாவது அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதோ இல்லை அது ஓரியன்டாக நடக்கக்கூடிய விஷயங்களோ இல்லை அறக்கட்டளையா இருக்கலாம், இல்லை குருமார்களுடைய மடங்கள், மடாதிபதிகள், இது சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு மிகப்பெரிய நல்லது கண்டிப்பாக ஏற்படும். அதில் மாற்றமே இல்லை. ஏற்கனவே இந்த மாதிரி ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே மிகப்பெரிய உச்சத்தை தத்தமது துறைகளில் நிச்சயமா அவங்க அடைவாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. கூடுதலா அவங்க சுயஜாதகத்துல நல்ல அமைப்பு நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், மிகப்பெரிய உச்சத்தை உறுதியாக அடைவாங்க. 90% மேல தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்லாவே இருக்கு. முதல் 4 மாசம் 5 மாசம் மட்டும்தான் கொஞ்சம் டஃப்பாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க.
பட் இருந்தாலும் அதுக்கப்புறம் வரக்கூடிய 7 மாதங்களும் மிகப்பெரிய மேன்மையான பலன்களை கண்டிப்பாக இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கட்டாயம் நடக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சு.
ஸோ இந்த ஆண்டுல அவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணலாம் சார்?
கண்டிப்பாக. அதாவது இது குருவோட வீடு அப்படிங்கிறதுனால குருஸ்தலங்கள், ஞானிகள், இந்த மாதிரி சித்தர்கள் இருக்கக்கூடிய இடங்களுக்கு போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப உன்னத பலன்களை கொடுக்கும். குறிப்பாக திருவண்ணாமலை கிரிவலம் அப்படிங்கிறது மிகப்பெரிய மேன்மையை கொடுக்கும். ஏன்னா இது ஒரு நெருப்பு ராசின்னு சொல்லுவோம். அதனால நெருப்பு வடிவமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை அவங்க கிரிவலம் வந்தாங்கன்னா மிகப்பெரிய மேன்மையை அவங்க நிச்சயமாக அடைவாங்க. ஏறுமையில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகம் ஆன பொருள் நீ அருள வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. அங்கே எல்லா சித்தர்களும் அடக்கம். அதனால தனுசு ராசிக்காரங்க ஒரு தடவையாவது வருடத்துக்கு அங்கே கிரிவலம் போயிட்டு வரும்போது மிகப்பெரிய மேன்மையை அந்த தனுசு ராசிக்காரங்க அடைவாங்க.
ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிக்கான ராசி பலன்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. நம்ம AstroTamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.